Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய திங்கக்கிழமை சோமவாரத்துடைய நாள் என்று சொல்லப்படும். ஸோ ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும். அதில் திங்கக்கிழமை எல்லா டைமுமே சோமவாரம் என்று சொல்லப்படும். சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார அந்த நாளில் தரிசனம் பண்ணக்கூடியவங்களுக்கு சிவபெருமான் குடும்ப அந்தஸ்தை வந்து கொடுப்பாரு. அதனால தான் திருமணம் ஆகாதவங்க சோமவார நாள் வரக்கூடிய அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ சோமவார அந்த திங்கக்கிழமையில் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கக்கிழமையில் சிவபெருமானை பார்வதி வழிபட்டால் கணவன் மனைவிடையே பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனை சரியாகி ஒற்றுமை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார இதுக்கு ஸ்பெஷல் இருக்குது. இந்த சோமவார நாளில் ஸ்பெஷல் சேர்க்கிற விதமாக இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குது. அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி சாதாரணமாக வரக்கூடிய சதுர்த்தி கிடையாது. வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் சோமவாதி நாளில் வரக்கூடிய சதுர்த்தி. இது ரொம்பவே பிரம்மாண்டமான சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நிறைஞ்ச ஒரு சந்திரனுடைய அனுக்கிரகம் இருக்கும். இந்த நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்க ராசிக்கு என்ன வழிபாடு இந்த நாளன்னைக்கு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாளில் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த நாள் விநாயகருக்கு உகந்த நாள் தானே, இதில் நாம் விநாயகரை தானே வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விநாயகர் வழிபாடு இந்த நாளில் நாம் செய்யலாம். ஆனால் இந்த நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்க இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது பவர் பலன் அதிகமாக கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் விநாயகரை தவிர்த்து வேறு சில தெய்வங்களையும் இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அந்த தெய்வங்கள் என்ன தெய்வங்கள், அந்த தெய்வங்களை என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 12 ராசிக்காரங்களுமே உங்கள் ராசிக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு மேஷராசிக்காரங்க. மேஷராசிக்காரங்க நாளைய திங்கட்கிழமை துளசி இலையை வாங்கி பெருமாளுக்கு சமர்ப்பித்து வணங்கி வரணும். இதன் மூலம் நீங்கள் கடந்து சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் குறையும். மேலும் இந்த நாளான நாளை நாள் விஷ்ணு சகஸ்ராம பாராயணம் செய்யணும், இல்லை கேட்க செய்யணும். 4000 திவ்ய பிரபந்த பாராயணம் செய்கிறது மிகப்பெரிய பரிகாரம். ஸோ நாளை நாள் திங்கள் ஓரையில் கடன்களை அடைப்பது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அதனால் மேஷ ராசிக்காரங்க பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க நாளை நாள் துளசியை இந்த மாதிரி சமர்ப்பித்து இந்த மாதிரி பாராயணம் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க மல்லிகையை நாளைய நாள் மகாலட்சுமிக்கு சமர்ப்பிப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி அஷ்டோத்தரம் சொல்லி வணங்கி வரணும். அப்படி செய்தீங்கன்னா நன்மை கிடைக்கும். தினசரி உடலில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் இருக்கிறதுக்கு நாளை நாள் வெள்ளை ஆடைகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்து பாருங்கள். அப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிகுந்த பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க நாளை நாள் வணங்க வேண்டிய தெய்வம் இதுதான். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நாளை நாள் செவ்வரளி மலரை வந்து முருகனுக்கு சமர்ப்பித்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும். அப்படி நாளை நாள் செய்தீங்கன்னா அனுகூலம் கிடைக்கும். வேல்மாறால் வகுப்பு பாராயணம் செய்கிறது உங்களுக்கு நாளை நாள் மாற்றத்தை கொடுக்கும். நாளை நாள் மிதுன ராசிக்காரங்க பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதாங்க. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் செய்தாலும் உங்களுக்கு நன்மை வந்து சேரும். கடன்கள் கூட நாளை நாள் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த கடன்கள் அடைக்கப்படும். நாளை நாள் உங்களுக்கு சிறு பகுதியில் வந்து, அதாவது உங்களுடைய கடன்களில் ஒரு சிறு பகுதியை வந்து அடைக்க முயற்சி பண்ணாலும் மாற்றம் கிடைக்கும். நாளை நாள் எந்த தெய்வத்தை வணங்கணும்னா சிவனை வணங்கி வரணும். அப்படி வணங்கி வந்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நாளை நாள் விநாயகர் கோவிலில் அகவல் சொல்லணும். அதே போல் அருகம்புள்ள விநாயகருக்கு சமர்ப்பணம் பண்ணணும். இது ரெண்டு நாளை நாள் செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் மற்றும் இவங்களுடைய தோஷங்கள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி புதிய விஷயங்கள் நீங்கள் செய்கிறது தடையே இல்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க நாளை நாள் விநாயகரை வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்யணும், நவக்கிரகங்கள் வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டையும் நாளை நாள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகி வாழ்வில் மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ கன்னிராசிக்காரங்க நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான்.
அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்காரங்க நாளை நாள் குரு பகவானை வழிபாடு செய்யணும். அத்தோடு மகாலட்சுமியுடைய அஷ்டாந்தரத்தை நாளை நாள் கேட்கணும். மகாலட்சுமிக்கு தாமரை மலரை வந்து சாத்தணும். இந்த மாதிரி நீங்கள் நாளை நாள் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. நாளை நாள் கந்த குரு கவசம் சொல்லி முருக வழிபாடு செய்து வரணும். அதோடு வேல் பூஜை நாளை நாள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. நாளை நாள் உங்களுடைய கடன்கள் அடைவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதற்கு இந்த தெய்வத்தை இந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் பெண்களாக இருக்கிறவங்க சுமங்கலி பூஜையை செய்யணும். மஞ்சள் பொடியால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா சுமங்கலித்தன்மை அதிகமாகும். கடன்களை அடைப்பதற்கு கூட இது ஒரு நல்ல பரிகாரம். ஸோ நாளை நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்க மஞ்சள் பொடியால் அம்பாளை அபிஷேகம் செய்து பாருங்க. அடுத்ததாக மகர ராசி. நாளை நாள் நீங்கள் இந்த சதுர்த்தியில் குலதெய்வ வழிபாடு செய்யணும். வீட்லையோ உங்கள் குலதெய்வ கோவில்லையோ போய் குலதெய்வ வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மிகுந்த நன்மையும் உங்களுக்கு நாளை நாள் உண்டாகும். வராகி தேவிக்கு கூட நாளை நாள் பூஜை செய்து வணங்கி வந்தீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கின பலன் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வராகி தேவி கூட நாளை நாள் வழிபாடு செய்கிறதா இருந்தால் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஸோ மகர ராசிக்காரங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது இதுதான். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவங்க அபிராமி அந்தாதியை சொல்லி நாளை நாள் அம்பாள் வழிபாடு செய்யணும். நாளை இந்த சதுர்த்தியில் அம்பாள் வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் இது ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களுடைய கடன்கள் அடைவதற்கான ஏற்ற சூழ்நிலைகள் கூடிய விரைவில் உருவாகும். ஸோ நாளை நாள் நீங்கள் 5 முக தீபம் ஏற்றி அந்தாதி, அதாவது அபிராமி அந்தாதி சொல்லி அம்பாள் வழிபாடு வீட்டில் செய்திடுங்க. நல்ல மாற்றத்தினையும் ஏற்றத்தையும் இனி நீங்கள் வரக்கூடிய நாட்கள் பார்க்கலாம். அடுத்ததாக கடைசியாக மீனராசி. மீனராசிக்காரங்க நாளைய இந்த சதுர்த்தியில் கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருக வழிபாடு செய்து வரணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மிகுந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் கோயில் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கும் உணவளிக்கணும், ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நாளை நாள் செய்யும்போது நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பரிகாரம். ஸோ நம்பிக்கையோட இதை நாளை நாள் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் 12 ராசிக்காரங்களும் நாளைய சதுர்த்தியில் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்துக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இந்த பரிகாரத்தை நாளை நாள் கரெக்டாக செய்துடுங்க. உங்கள் ராசிக்கு என்ன சொல்லியிருக்கணும் அதை செய்துடுங்க.
நிச்சயம் இந்த சதுர்த்தியில் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகார வழிபாடு அடுத்த சதுர்த்திக்குள்ளே நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அந்த பாசிட்டிவ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை சதுர்த்தியில் என்ன வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணட்டும். ட்ரை பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.